வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைய சமூகத்தின் ஒவ்வொரு பிரிவினருக்கும் சம வாய்ப்புகள் கிடைக்க வேண்டியது அவசியம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். கேரள ராஜ்பவனில் இன்று குடியரசு முன்னாள் தலைவர் கே ஆர் நாராயணனின் சிலையை அவர் திறந்து வைத்தார். பின்னர் பேசிய குடியரசுத் தலைவர் கே ஆர் நாராயணன் நேர்மை, இரக்கம், உயர்ந்த ஜனநாயக மனப்பான்மை ஆகியவற்றின் மரபை விட்டுச் சென்றதாக கூறினார். தேசத்தை கட்டியெழுப்புவதற்கும் அனைவரையும் உள்ளடக்கிய நாட்டை வடிவமைப்பதற்கும் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் நாராயணன் என்றும் அவர் குறிப்பிட்டார். கல்வி என்பது நாகரிகத்தின் அடித்தளம் என்றும் எந்தவொரு சமூகத்தின் வளர்ச்சிக்கும் அது அவசியம் என்றும் கே ஆர் நாராயணன் உறுதியாக நம்பியதாகவும் திரௌபதி முர்மு தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கேரள ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர், குடியரசு முன்னாள் தலைவர் ராம்நாத் கோவிந்த், பீகார் ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் ஆகியோர் கலந்து கொண்டனர். பீகாரில் இண்டி கூட்டணி கட்சிகளின் முதலமைச்சர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவ் அறிவிக்கப்பட்டுள்ளார். துணை முதலமைச்சர் வேட்பாளராக வி ஐ பி கட்சியின் முகேஷ் சஹானி அறிவிக்கப்பட்டுள்ளார். இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்ட பீகாரில் அடுத்த மாதம் ஆறு மற்றும் பதினோராம் தேதிகளில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறுகிறது. இதில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் இண்டி கூட்டணி என இரண்டு பிரதான கூட்டணி கட்சிகளும் பிரசாந்த் கிஷோரின் ஜனசுராஜ் கட்சியும் களத்தில் உள்ளன. தமிழகத்தில் நீரில் மூழ்கிய நெற்பயிர்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்க வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், டெல்டா மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக குறுவை நெல் சாகுபடியில் அறுவடை செய்த சுமார் எட்டாயிரம் மெட்ரிக் டன் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து வீணாகியுள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் மனவேதனை அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அறுவடை செய்து பத்து நாட்கள் கழிந்தும் நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யாமல் விவசாயிகளின் பல மாத உழைப்பை உதாசீனப்படுத்தியுள்ள மாநில அரசுக்கு அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். அறுவடை செய்யப்பட்ட நெல்லை போர்க்கால அடிப்படையில் உடனடியாக கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும், பாதிப்புக்குள்ளான நெற்பயிர்களுக்கு ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் நிவாரணம் வழங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நயினார் நாகேந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார். இசையமைப்பாளர் தேவாவின் சகோதரரும் இசையமைப்பாளருமான சபேஷ் உடல்நலக்குறைவால் காலமானார். தேவாவின் சகோதரர்கள் சபேஷ், முரளி இருவரும் இணைந்து பல்வேறு திரைப்படங்களுக்கு இசையமைத்துள்ளனர். சமுத்திரம், பொக்கிஷம், தவமாய் தவமிருந்து, மாயாண்டி குடும்பத்தார் உள்ளிட்ட திரைப்படங்களுக்கு இசையமைத்துள்ளனர். தமிழ் திரைப்பட இசையமைப்பாளர்கள் சங்கத்தின் தலைவராகவும் சபேஷ் இருந்தார். சென்னை ஆழ்வார் திருநகரில் உள்ள இல்லத்தில் சபேஷ் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நாளை புதிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது என இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் உருவாகிறது. தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதை அடுத்து காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும்.
தமிழ்நாட்டில் பதினான்கு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நெல்லை, குமரி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், கோவை, நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் உட்பட பதினான்கு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது. இன்று காலை முதல் மாவட்டம் முழுவதும் மிதமான மழை பெய்து வருகிறது. மலையோர பகுதியான பேச்சிப்பாறை, கோதையாறு, கீரிப்பாறை மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளான அருமனை, திற்பரப்பு ஆகிய பகுதிகளில் மழை நீடிக்கிறது. மழை காரணமாக தாமிரபரணி ஆறு, கோதையாறு, பரளியாறு ஆகியன கரை புரண்டு ஓடுகின்றன. குழித்துறை சப்பாத்து பாலம் நிறைந்து தண்ணீர் செல்வதால் ஐந்தாவது நாளாக போக்குவரத்து தடை நீடிக்கிறது. தொடரும் மழையால் கன்னியாகுமரி மாவட்ட அணைகளின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. மாவட்டத்தில் நாற்பத்தெட்டு அடி மொத்த கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணை நாற்பத்தொன்று புள்ளி எட்டு இரண்டு அடியை எட்டியுள்ளது. அணைக்கு வினாடிக்கு அறுநூற்று முப்பத்தொன்பது கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. எழுபத்தி ஏழு அடி மொத்த கொள்ளளவு கொண்ட பெருஞ்சாணி அணை அறுபத்தைந்து புள்ளி ஒரு அடியை எட்டியுள்ளது. வினாடிக்கு ஐநூற்று இருபத்தி மூன்று கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது.